செங்கல்பட்டு புதுப்பட்டினம் அனைத்து வணிகர் சங்க தலைவராக பகீர் முகமது பொறுப்பேற்றுக் கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்பட்டினம் அனைத்து வணிகர் சங்கம் பதிவு எண் நூற்றி நாற்பத்தி ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதியதாக பதிவு செய்யப்பட்டு மாவட்ட பொருளாளர் பட்டுராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் வெற்றி ஆகியோர் முன்னிலையில் புதுப்பட்டினம் அனைத்து வணிகர் சங்க தலைவராக பகீர் முகமது அவர்கள் அனைத்து உறுப்பினர்களால் ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டார். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவைத் தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்களை புதுப்பட்டினம் அனைத்து வணிகர் சங்கத்தின் செயலாளர் அருணாச்சலம், துணைத் தலைவர் கிங் உசைன், கௌரவ தலைவர் அக்பர் அலி, காதர் பாஷா, போராட்ட குழு தலைவர் யாசர் அரபாத், அப்பாஸ் அலி ஆகியோருடன் சங்க உறுப்பினர்களுடன் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றதுடன் அனைவரும் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை கருத்தில் கொண்டு பேரமைப்புடன் இணைந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்துக்கள் தெரிவித்து தங்கள் சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டை வழங்கி அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர் ராஜ்குமார், தலைமைச் செயலாளர், மாநில துணைத் தலைவர் எஸ் உத்தரகுமார், மாவட்ட செயலாளர் ஏஜிடி துரைராஜ், தென் சென்னை மாவட்ட தலைவர் எட்வின் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பகீர் முகமது புதுப்பட்டினம் அனைத்து வணிகர் சங்க தலைவராக அறிமுகம் செய்யப்பட்டார்.